ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் பணி என்பது ஒரு அறப்பணி. அதில் முழுவதுமாக அவர்களை அர்ப்பணித்து ஒவ்வொரு மாணவர்களின் எதிர்காலத்தை எண்ணி கல்வியினை கொச்சி கடுப்பதே ஆசிரியர் பணியாக இருக்கிறது. இத்தோடு மட்டுமல்லாமல் ஒருவரின் ஒழுக்கம், குணம், செயல் என இவை அனைத்தையும் சிறந்த நெறியிலும் முறையிலும் கற்றுக் கொடுத்து அவர்களை வழிநடத்தி செல்வதே ஆசிரியர் பணியை தாண்டிலும் மேலோங்கி நிற்கிறது. எழுத்துக்களில் முதல் எழுத்து ஆ என்பதையும் நமது மனதிலும் உள்ளத்திலும் நிலைநிறுத்தி அனைத்துலகம் பாராட்டி நம்மளை ஒரு விண்வெளி வீரராகவோ அல்லது ஒரு போலீஸாகவோ அல்லது ஒரு அவரை போல் ஒரு ஆசிரியராகவோ மீண்டும் மாணவரின் வாழ்க்கையை மாற்றத்தை கொண்டு வருவதே ஆசிரியர் பணி என்பது இந்த பணிவு பாராட்டு விழாவில் மகிழ்ச்சியுடன் கூறுகிறேன். நம்ம டீச்சர் வந்து ஒரு ஆசிரியராக பணியாற்றுவதே ரொம்ப கஷ்டம். ஆனா இங்க வந்து ஆறு ஆண்டுகள் இளநிலை ஆசிரியராகவும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றி இந்த பள்ளியில இருந்து மட்டும் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை கல்வி கற்பித்து, அவர்களை கல்வி மட்டும் கற்பித்து இல்ல, சிறந்த ஒழுக்கம், குணம், செயல் எல்லாத்தையும் கற்பித்து இந்த பள்ளியிலிருந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. இந்த எல்லா ஸ்கூல்லையும் எத்தனை டோட்டல் ஸ்டூடெண்ட் இருப்பாங்கன்னு தெரியல. ஆனா இந்த பள்ளியில வெறும் கம்மியான ஸ்டூடெண்ட். அந்த பள்ளியை வழிநடத்துறதுக்கு அதுக்கு மேனேஜ்மெண்ட்ல இருந்து வர ப்ரெஷரு, அப்புறம் பெற்றோர்கள் இருந்து வர ப்ரெஷரு, அந்த மாணவர்களை எப்படி படிக்க வைக்கணும், இது எல்லாத்தையும் அவங்க பொறுமையா செயல்படுத்தி கற்றுக் கொடுத்து வழி நடத்திருக்காங்க. அதற்கு முதற்கனின் ஆசிரியருக்கு இந்த மேடையில நன்றி கூற விரும்புகிறேன். ஆனா நான் வந்து இந்த மேடையில பேசுறதுக்கு காரணமும் என் டீச்சர் தான். நான் வந்து அவ்வளவா அறிவாளி கிடையாது, ரொம்ப சுமாரா படிக்கிற ஸ்டூடெண்ட். எங்க டீ எங்க அம்மா வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கிறனால எங்க அம்மா அதிகமா என்னை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க. ஆனா டீச்சர் வந்து என்னை வீட்டுல தேடி எங்க அம்மாட்ட பேசி, எங்க அம்மா சொல்லுவாங்க அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு. ஆனா எங்க டீச்சரு பரவாயில்ல நான் அவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்க கூட்டு வந்து என்னை கற்பித்து ஒவ்வொரு அடியும் அவங்க கொடுத்த அடியினாலதான் இந்த மேடையில நான் வந்து தலை நிமிர்ந்து பேசுறேன். அதற்கன் அதற்கு முதற்கண் இந்த மேடையில நான் தலை வணங்குறேன் என் ஆசிரியருக்கு. இந்த பள்ளி இவ்வளவுக்குள்ள வளர்ந்ததுக்கு காரணம் எங்க டீச்சர் தான். எந்த டீச்சரும் வந்தும் இவ்வளவுக்குள்ள வழி நடத்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நான் இங்க படிக்கும் போது ஒரே ஒரு கட்டிடம், எதுவுமே கிடையாது, டாய்லெட்ல தண்ணி வராது, எதுவுமே வராது. ஆனா இத்தனை கட்டிடங்களை கட்டி இத்தனை இவ்வளவு ஸ்டூடெண்டை வழி நடத்தி வந்ததும் என் டீச்சர் தான். அதற்கு எங்க ஊர் மக்கள் கார ஊர் மக்கள் சார்பாகவும் எங்க முன்னாள் மாணவர்கள் சார்பாகவும் முதற்கண் எங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கனம் உலகு மொழியாகிய எனது அன்னை தமிழால் அனைவரையும் வணங்குகின்றேன். கவிதை எழுதச் சொன்னால் எழுதி விடுவேன், ஓவியம் வரையச் சொன்னால் வரைந்து விடுவேன். ஆனால் பணி நிறைவு வாழ்த்து சொல்ல சொன்னால் என்னிடம் வார்த்தை இல்லை. வெறும் கல்லாயிருந்த மாணவ செல்வங்களை ஜொலிக்கும் வைரங்களாக்கிய எனது ஆசிரியர் அவர்களுக்கு என் வாழ்த்துக்களும் என் நன்றிகளும். ஆசிரியர் பணி அறப்பணி மட்டுமல்ல, அறிவூட்டும் பணி, ஆத்மார்த்தமான பணி. அத்தகைய பணிதனை நேர்மை, விடாமுயற்சி, தொழிற்பற்று கொண்டு பணியாற்றி இன்று ஓய்வு பெறும் எங்கள் ஆசிரியர் திருமதி தில்லையம்மாள் அவர்களுக்கு பணி ஓய்வு வாழ்த்து மடல். அன்பின் ஆசானாய், ஆரவாரம் இல்லாத மனிதராய், இசைப்பட வாழ்ந்தவராய், ஈதலுக்கு இலக்கணமானவராய், உடலுக்கு உரம் ஊக்கம் தரும் உள்ளத்தினராய், எருமினை போன்று சுறுசுறுப்பானவராய், ஏணி போல் ஏற்றமிக்கவராய், ஐயம் தீர்க்கும் அன்பராய், ஒற்றுமைக்கு கண்ணியமானவராய், ஓடி உழைக்கும் உன்னதமானவராய், அவ்வை வழி நின்றவராய், என்றோ என்றும் எங்களோடு இருப்பவர் நீங்கள். இன்று உங்கள் ஓய்வு நாள். பிரிய முடியாத அழுகிறது பள்ளிக்கூடமும் அதன் உறவுகளும். பணி ஓய்வல்ல இது, பணி நிறைவென்பேன். இந்த ஓய்வு காலம் வளமும் நலமும் தந்து தாங்கள் இனிதாய் வாழ வாழ்த்துகிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் மாணவி.
அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்லை சிலையாக்குவது சிற்பி, மண்ணை பானையாக்குவது குயவர், கற்பனையை ஓவியமாக்குவது ஓவியர். எங்களை வெற்றியாளராய் ஆக்கியது நீங்கள்தான். ஆம், நாங்கள் கல்வி கற்க நீங்கள் கால் கடுக்க நின்றீர்கள். எங்கள் கையெழுத்தை மாற்ற கையில் பிரம்பு எடுத்தீர்கள். கல்வி அறிவோடு பொது அறிவையும் கற்பிக்க வைத்தீர்கள். பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கி புவியை ஆளும் வல்லமையை தந்தீர்கள். என் எண்ணிக்கையில் குறைவான மாணவர்கள் என்றாலும் எண்ணிலடங்கா கல்வியை கற்றுக் கொடுத்தீர்கள். நாங்கள் தோல்வியை கண்டபோது நீங்கள் ஊக்கத்தை அளித்தீர்கள். யாதும் அறியாமல் வந்த எங்களை எல்லாம் அறிந்தவை போல் உருவாக்கினீர்கள். மதிய வேளையில் நீங்கள் சொல்லிக் கொடுத்த வாய்ப்பாடோ இன்று மற்றவர்கள் வாய்வாடும் அளவிற்கு எங்களை உயர்த்தியது. முத்துநகரிலே பிறந்து எங்களை முத்தெடுக்க வைத்தீர்கள். அகிம்சையாய் அருகில் வந்து எங்களின் அறியாமையை நீக்கினீர்கள். வெறும் கற்களாய் இருந்த எங்களை ஜொலிக்கும் வைரங்களாக மாற்றினீர்கள். நாங்கள் தவறான பாதையில் செல்லும் போது சிறு தண்டனையை வழங்கும் காவல்துறையாய் திகழ்ந்தீர்கள். கத்தியை தீட்டாதே, உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே, அதிலே திறமையை காட்டு என்று கூறி எங்களின் புத்தியை தீட்டி எங்கள் திறமையை வெளிக்காட்ட வைத்தீர்கள்.
ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு என்று அறிவையும் அன்பையும் பயன்படுத்தும் விதத்தை கற்றுக் கொடுத்தீர்கள். ஓடி வந்து கைகொலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கைகுலுக்கிக் கொள், உன்னை விட யாராலும் உன்னை பாராட்டிவிட முடியாது என்று எங்களுக்குள் தன்னம்பிக்கையை வளர்த்து விட்டீர்கள். எங்களின் திறமையை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானியை உமது பணி ஓய்வு சிறப்புடன் அமைந்து நீங்கள் நீங்களாக வாழ நாங்கள் தரும் ஓய்வு இது. காலத்தை வெல்வீர், காவியம் படைப்பீர். நன்றி, வணக்கம்.
உடைய தில்லையம்மாள் ஆசிரியர் அவர்களுக்கும் அவர்களை முதலில் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே அமைந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு கவிதை மாதிரி, அது என்னன்னா, எங்கள் ஆசிரியர் பெயரோ தில்லை, அவருக்கு பயம் என்பதே இல்லை, அவரின் கல்விக்கு எல்லையே இல்லை, அவரிடம் கல்வி பயிலும் அனைவரும் அவரது பிள்ளை என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. நான் ஒன்றிலிருந்து அஞ்சு வரை அங்கே படிச்சிருக்கேன். எனக்கு அடிச்சு அடி நான் இப்போ எங்கே போனாலும் என் ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரே ஒரு ஒருத்தங்க தான் காரணம், அது நம்ம தில்லையம்மாள் டீச்சர் மட்டும்தான். இப்போ எங்கே போனாலும் எனக்கு அந்த பேர் எனக்கு நினச்சிட்டே இருக்கு. அது நினைக்க நினைக்க ரொம்ப பெருமையாக இருக்கும். அதுக்கடுத்து என்னென்னா, இப்போ ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் உண்டான அந்த பாசம் அந்த அன்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதுதானே? அதே மாதிரி அந்த குழந்தை ஒரு இருபது வருடம் கழித்து அந்த தாயை விட்டு பிரிஞ்சு ஒரு கல்லூரி படிப்புக்கோ அல்லது ஒரு திருமணம் முடிஞ்சோ இல்லை ஒரு வெளிநாடுக்கோ ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு போகும்போது அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் உண்டான அந்த தூரம் மட்டும்தான் மாறுமே தவிர அந்த பாசம் மாறுமானு கேட்டால் மாறாது, அந்த அன்பு மாறுமானு கேட்டால் மாறாது. அதே போலத்தான் இந்த ஊரில் இருபத்தி ரெண்டு வருடங்கள் பணியாற்றி இன்று ஓய்வு பெற்றிருக்கும் என்னுடைய ஆசிரியருக்கும் இவ்வூர் மக்களுக்கும் உள்ள தூரம் வெறும் நாற்பது கிலோமீட்டர் தானே தவிர அந்த டீச்சர் மேல் கொண்ட அந்த அன்பு மாறுமானு கேட்டால் மாறாது, அந்த பாசம் மாறுமானு கேட்டால் மாறாது. இது இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒன்று டு அஞ்சு படிக்கும்போது ஒரு போயம் உண்டு, அதாவது இங்கிலீஷ் போயம் உண்டு. Up with a jerk and down with a jerk, all my eight hands are at work, combing, cleaning, greeting, beating, pushing, pulling, catching, eating, tell me friends, things you would do if you can, eight hands too அப்படின்னு ஒரு போயம் உண்டு. இந்த போயம் எனக்கு எப்படி இன்ன வரை ஞாபகம் இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம், நாலாம் கிளாஸ் படிக்கும்போது அந்த நாலாவது லைன் இருக்குல்ல, கோம்பிங், கிளீனிங், கிரீட்டிங், பீட்டிங்னு, அதை என்னென்ன பண்ணுவோன்னா கிம்பிங், கிளீனிங், கிரீட்டிங், பீட்டிங். டீச்சர் பக்கத்தில் உட்காந்துருவா, படார்னு ஒரு ஆறு ரம்முன்னு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இது கோம்பிங் அப்படிம்பாங்க, கம்பிங் அப்படிம்பாங்க, திரும்ப ரப்புன்னு ஒரு கொடுத்துட்டு ஏ கோம்பிங் அப்படிம்பாங்க. இப்போ திரும்ப அப்படி சொன்ன அந்த அடி, அந்த மொழியில அடிச்ச அடி தான் இந்த போயம். எத்தனையோ பையன் தடவை படிச்சு நான் நேற்று படிச்சவங்களுக்கு மறந்துடும், ஆனால் இந்த போயம் என் வாழ்க்கையில இன்ன வரை மறக்கவே மறக்காதுன்னு இந்த இடத்த தெரிவிச்சுக்கிறேன். அப்படித்தானே?
அதுக்காக அதாவது இப்போ ஒரு பில்டிங் கட்டுறோம் வச்சுக்கோங்களேன், ஒரு வீடு கட்டுறோம்னா அதுக்கு பேஸ் மட்டம் அது ரொம்ப முக்கியம், அப்படித்தானே? அந்த பில்டிங்கை எவ்வளோ தூரம் அந்த பேஸ் மட்டம் அந்த ஸ்ட்ராங்காக போடுறோமோ அதை பொறுத்து தான் அந்த பில்டிங் வந்து ஒரு மாடியோ ரெண்டு மாடியோ மூணு மாடியோ எவ்வளோ கட்டினாலும் அந்த பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அந்த கட்டிடமே இடிஞ்சு விழுந்துடும், அப்படித்தானே? நம்ம அதே மாதிரி தான் கல்வியும். இப்போ நம்ம என்னதான் காலேஜ் ஸ்கூல் நிறைய டுவெல்த் டுவெல்த்லாம் படித்தாலும் ஒரு அடிப்படை கல்வி அப்படிங்கிறது அந்த ஒன்று டு அஞ்சு தான். அந்த அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அடித்தளத்தை அமைச்சு கொடுத்து இப்போ நான் அந்த இடத்துல பேசுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிற என்னுடைய தில்லைமா ஆசிரியருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படிம்பாங்க, அப்படித்தானே? அதாவது எப்பவுமே ஒரு சின்ன பிள்ளைல வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், டீச்சர்ஸ் அடிச்சா நம்ம என்ன பண்றோம்னா அது அடிக்கக்கூடாது, என் பிள்ளை நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறோம். அது தவறு. அதாவது இப்போ அவன் அடிக்கலைன்னா பிற்காலத்துல கண்டிப்பா கஷ்டப்படுவான். நீங்க நினைக்கிறீங்களா எதிர்த்து பேசுறான், சண்டைக்கு போறான், பெரிய ஆள மரியாதை இல்லாம பேசுறான் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா அந்த ஒன்று டு அஞ்சுல அவன் எவ்வளவு தூரம் அவனை அடிச்சு வளர்க்குறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்கு. யாருமே தயவு செஞ்சு இனிமேல் என் குழந்தைய அடிக்காதீங்கன்னு போய் சண்டை போடாங்க டீச்சர்கிட்ட. இது ஒரு ரிக்வெஸ்ட். அடுத்து என்னன்னா, கல்வி என்னும் பெருங்கடலில் கரை தேர்த்தும் கலைஞரை விளக்கம் தான் என்னுடைய ஆசிரியர், அப்படித்தானே? அதாவது ஒரு தாய் தந்தை கூட சில நேரங்களில் உன்னை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் என்னைக்காவது ஒரு ஆசிரியர் நான் கற்பித்ததால் தான் நீ வளர்ந்த அப்படின்னு என்னைக்குமே அலட்டிக் கொள்ள மாட்டார்கள். அதே அதுக்கு எது எடுத்துக்காட்டு என்னுடைய ஆசிரியர் தில்லையம்மாள் ஆசிரியர் அவர்கள். அதாவது ஒரு சின்ன ஸ்டோரி என்னன்னா, ஒரு ரெண்டு பேர் நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம், சரியா? அப்போ வந்து ஒரு டீ கடை கிராஸ் பண்ணி போறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, டீ கடையில் ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தை கிராஸ் பண்ணி இவங்க போறாங்க. திடீர்னு ஒரு குரல் கேட்குது. உடனே யாரா நம்மளை கூப்பிடுறா அப்படின்னு திரும்பி பார்த்தா அந்த புத்தகம் சொல்லிச்சான், நான் தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க அந்த ரெண்டு பசங்களும். உடனே அந்த புத்தகம் சொல்லிச்சான், ஒரே ஒரு முறை இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி படிங்க, என்னது மேல் வரியிலிருந்து கீழ் வரி விடாம படிங்க, உங்களை நான் கீழ இருந்து மேலே உயர்த்துறேன் அப்படின்ச்சான். ஏன்னா இது என்ன சொல்ல வரேன்னா, கல்விங்கிறது அவ்வளவு முக்கியம். நம்ம இப்போ என்ன செய்வோம், ஒரே க செல்லு அப்படியே அந்த மைண்ட் செட்லேயே போய்கிட்டு இருக்கோம். அதனால அந்த அவாய்ட் பண்ணிட்டு ஒரு புத்தகத்தை படிங்க, அவங்ககிட்ட ஒரு கோபம் வராது. ஒரு யார் என்ன செஞ்சாலும் ஒரு அமைதியா போகணும். அந்த ஒரு பக்குவம் ஒரு கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் தெரியும். எப்பவுமே ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அதை அறிவாளால தீர்மானிக்க கூடாது, அறிவால தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க தான் என்னுடைய டீச்சர் தில்லையம்மாள் அவர்கள். அதை இந்த இடத்துல தெரிவித்துப்படுத்துகிறேன். அதாவது யாருக்காவது ரெண்டு அடி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திருவள்ளுவர் வள்ளுவர்கிட்ட வாங்குங்க. அதுல ஒன்று என்ன ஒன்றுனா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது திருக்குறளுக்கு என்ன அர்த்தம்னா, எவ்வளவுதான் யாரை என்ன இருந்தாலும் நம் அதாவது ஒரு நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்ம மற்றவங்க என்னதான் நம்ம நெகட்டிவ் பண்ணாலும் என்னதான் பேசினாலும் அதை நம்ம பொறுத்துக்கிறணும். ஓகே, இந்த இடத்துல ஓகேவா? அதுக்கடுத்து என்னன்னா, ஒரு தந்தை வந்து என்ன பண்ணுவார்னா, தோளுக்கு மேல் தூக்கி வைத்து ஊரை சுத்தி காட்டுவார், அப்படித்தானே? ஆனா நான்கு சுவரில் உட்கார வைத்து உலகத்தை காட்டினவர் தான் என்னுடைய ஆசிரியர் தில்லையம்மாள் அவர்கள்.
அதாவது இன்னொன்று கடைசி ஃபைனல் தான். அதாவது எப்படின்னா, நான் நிறைய பேர்கிட்ட வந்து பேசுங்கன்னு சொல்லியிருந்தேன். என்ன பண்ணாங்கன்னா, பேசுறதுக்குலாம் அவங்க பயப்படலை. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, இல்லை நான் பேசுறேன்னா அங்கிருந்து நீ கேலி பார்த்து சிரிப்பாங்க, அங்கிருந்து நக்கல் பண்ணுவாங்க, அது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படிங்காங்க. இதுல என்ன நக்கல், இதுல என்ன கேலி? நம்ம ஸ்டேஜ், நமக்கான ஊரு, நம்ம மக்கள், நம்ம டீச்சர், நம்ம டீச்சரை பத்தி நம்ம பேசாம யார் பேச முடியும்? இதே இதே ஸ்டேஜ் இன்னொரு இடத்துலையும் கிடைக்குமா? ஒரே சிந்திச்சு பாருங்க, இந்த ஸ்டேஜ் எடுத்து கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. இது அதான் இது ஒரு கிடைக்கிற டைமை நம்ம பயன்படுத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பயங்கிறது இருக்க தான் செய்யும். எனக்கும் பயம் இருக்க தான் செய்யுது. அதை பேச பேச தான் நம்ம அதை கற்றுக்க முடியும். அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன். இன்னொன்று என்னன்னா, அது இப்போ நம்ம அவங்க இருந்து பேச பேச த பயப்படலை. அதாவது அவனுக்கு பேசுகிற தைரியம் இருக்கு. ஆனால் அங்கே உள்ளவங்க நம்மளை கேலி பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன், அப்படித்தானே? அப்போ நம்ம ஊரில் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒருத்தனை வந்து வ வளர்த்து விடல, அதை எனக்கு சீக்குவலாக தான் இருக்குன்னு ஒரு அந்த அளவுக்கு வச்சிருக்கோம். ஒருத்தன் தப்பு ஸ்டேஜ் ஏறி தடுமாறானா அவனை மறுநாள் என்கரேஜ் பண்ண மாட்டோம், அவனை கிண்டல் பண்ணி சிரிப்போம். அதுதானே உண்மை. அதை விட்டுட்டு தயவு செஞ்சு யாராவது வந்து பேசுனாங்கன்னா அவனை என்கரேஜ் பண்ணுங்க சரி என்று கூறி அடுத்ததாக நிறைய பேர் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னதுக்கப்புறம் அப்படியும் வரலன்னா அவனை செய்ய முடியாது. ஓகே, நன்றி, வணக்கம், thank you.